உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் ஏப்ரல் மாத பலன்கள் கடக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். அப்ப இந்த மாசத்துடைய கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு முதல்ல சொல்லிடுறேன். இப்ப கடக ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது பகவான், 8ஆம் இடத்துல சனி பகவான், 9ஆம் இடத்தில் ராகு பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், 10ஆம் இடத்துல குரு பகவான். இது இந்த மாத கிரக அடைவுகள். இப்போ ஒருத்தருக்கு நம்ம பலன் சொல்ல போறோம்னா கண்டிப்பாக முதல் பார்க்கக்கூடிய ஸ்தானங்களாகப்பட்டது 1, 5, 9. இது திரிகோண ஸ்தானங்கள். அப்ப இந்த திரிகோண ஸ்தானங்கள் நல்லா இருக்குதா? அப்படி இல்லைன்னா 1, 4, 7, 10 இந்த ஸ்தானங்கள் நல்லா இருக்குதா? இதை பார்த்து தான் அவங்களுக்கு அந்த பலன் நல்லா இருக்குதா இல்லையான்னு முடிவு செய்ய முடியும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான், 7ஆம் இடத்து அதிபதி சனி பகவான், 9ஆம் இடத்து அதிபதி குரு பகவான். அப்ப அந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இவங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பார்த்தாவே இவங்களுக்கு இந்த 7ஆம் இடத்து அதிபதி சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இப்ப அஷ்டம சனியில் இருக்கிறாங்க. அப்ப அந்த 5ஆம் இடத்து அதிபதி இவங்களுக்கு நட்பு கிரகம் அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சியாகி 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சியானது எப்பன்னா மார்ச் மாசம் 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இப்ப பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பே இந்த செவ்வாய் பகவானாலதான், அது போக சுக்கிர பகவானாலதான். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது இவங்களுக்கு 9ஆம் இடத்துல போய் சேர்ந்து அந்த இடத்துல குருவுடைய வீட்டுல அந்த செவ்வாய் பகவான் இருக்கிறதுனாலையும் குரு செவ்வாயுடைய வீட்டுல இருக்கிறதுனாலையும் ரெண்டு பேருமே கிரக பரிவர்த்தனை நடந்த மாதிரிதான் கணக்கு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த குருவுடைய வீட்டுல செவ்வாய் இருந்து அந்த கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கோர்ட்டு கச்சேரி பிரச்சனைகள், ஒரு ஆபீஸில் ரொம்ப நாள் வேலை செஞ்சாங்க அதுல வம்பு வழக்கோ இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வரக்கூடிய ஃபண்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ, இந்த மாதிரி பிரச்சனைகள். ரெண்டாவது ஒரு தொழில்ல செக்கு டிரான்ஸ்ஃபர் இருக்குது, இதுல வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆவதற்கு அந்த 5ஆம் இடத்து அதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அப்ப கடகராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து வெளியில வருவதற்குண்டான காலகட்டம் வந்தாச்சு. அது போக பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நீங்க சொத்து வாங்கினதுல டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருந்தாலும், இல்ல சொத்து வாங்கி நமக்கு கிரயமாகல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது இருந்தாலும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக தீரும். அதே சமயத்துல உங்களுக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக தீரும். இது போக உங்களுக்கு 4ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு 9ஆம் இடத்துல குருடைய வீட்டுல உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அப்ப அந்த 4ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான் உச்ச பலத்தோடு 9ஆம் இடத்துல உங்களுக்கு திரிகோணஸ்தானத்துல இருப்பது யோகம். அப்ப யோகம்னா எந்த விதமான யோகத்தை கொடுக்கும்? அப்ப கடக ராசிக்காரங்களாகப்பட்டது இன்னைக்கு வந்து அவங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச சொத்தை இழந்து கடன்பட்டு கஷ்டப்பட்டு குடும்ப வாழ்க்கையில் சிரமப்பட்டு மக்கள்கிட்ட நல்ல பேர் இல்லாமல் இது மாதிரி எல்லா விதத்திலையுமே நொந்து போய் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த 5ஆம் இடத்த அதிபதியும் 4ஆம் இடத்த அதிபதியும் இணைந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒவ்வொன்றாக தீர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகப்பட்டது, கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகப்பட்டது கண்டிப்பாக தீரும். அது போக அப்பா மகனுக்கு அப்பா மகளுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, இல்லைன்னா அம்மா மகனுக்கும் அம்மா மகளுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த பிரச்சனைகளாகப்பட்டது இருந்தால் அந்த பிரச்சனைகளும் ஒரு தீர்வுக்கு வரும், ஒரு நல்ல செய்தி வரும். இது போக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தலையெடுத்து சம்பாதிக்க முடியல, நம்ம சாதிக்க முடியல, ஒரு நல்ல நிலைமைக்கு போக முடியல அப்படின்னாலும் இந்த காலகட்டத்திலிருந்து அந்த நல்ல நிலைமைக்கு போவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு தெரியும், கிடைக்கும். அப்ப டோட்டலா இப்ப நான் படிச்சுட்டேன், நான் டிகிரி முடிச்சிருக்கிறேன், ஹையர் ஸ்டடீஸ் பண்ணியிருக்கிறேன், நான் இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணேன், எனக்கு எந்த வேலையும் கிடைக்கல, எனக்கு இன்டர்வியூ வரமாட்டேங்குது அப்படின்னு நினைச்சாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக உங்க படித்த படிப்புக்குண்டான வேலை கண்டிப்பாக கிடைக்கும்.
அது மட்டும் இல்லைங்க, நீங்க இந்த சமயத்துல இப்ப டிஎன்பிஎஸ்சி சம்பந்தப்பட்டது எழுதலாம், அது போக குரூப் ஏ சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதலாம். அப்படி அந்த எக்ஸாம் எழுதி அதுல வந்து தேர்ச்சி அடைவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அது போக ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, இன்னுமே நம்ம இந்த வேலையில நம்ம ப்ரமோஷன் கிடைக்கணும், அப்புறம் நம்மளுக்கு வேற ஏதாவது கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னா அந்த கோர்ஸையும் இந்த காலகட்டத்துல படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அப்ப வந்து கடகராசியில பிறந்தவங்களாகப்பட்டது ரொம்ப மென்மையானவங்க. அவங்க வந்து ஒருத்தர் மேல பாசம் வைக்க மாட்டாங்க, ஒருத்தரை அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. அப்படி நம்பிட்டாங்கன்னா அவங்க உயிரையே கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட பாசமும் நம்பிக்கையும் வச்சு அதன் மூலியமாக பாதிக்கப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த பாதிப்புகள் இருந்து நீங்க விலகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்ப குடும்ப வாழ்க்கையில ஒரு மன நிம்மதி இல்லை. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்களுக்கு அந்த குடும்ப வாழ்க்கையில அந்த திருப்தி இல்லாமல், அந்த சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த சந்தோஷமும் அந்த திருப்தியும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப நம்ம எங்களுக்கு அஷ்டம சனி இருக்குது, இந்த அஷ்டம சனினால் நாங்க பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் இந்த அஷ்டம சனி ஒரு விதத்துல கஷ்டத்தை கொடுத்துட்டாலும் இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களாகப்பட்டது செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், அந்த சூரிய பகவான். உங்களுக்கு வந்து குடும்ப ஸ்தானாதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவானும் உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 9ஆம் இடத்துல இருந்து அந்த சூரிய பகவானும் உங்களுக்கு நல்லது செய்வாரு. அப்ப குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்களாகப்பட்டது தீரும். ஒரு மன நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு மன நிறைவு கிடைக்கும், ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நீங்க வாழ்வதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். தயவு செய்து கடகராசியில் இருக்கிறவங்க, நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான், நம்ம முடிஞ்சு போயிட்டோம், நம்மளுக்கு வந்து இந்த அஷ்டம சனி ஆகப்பட்டது பல ரூபத்திலையும் தொந்தரவு கொடுத்துட்டு இருக்குது, கஷ்டப்படுத்திட்டு இருக்குது, எங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே பிடிங்கிருச்சு, உனக்கு என்ன இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அப்படி எவ்வளவு கஷ்டத்தை அந்த சனி பகவான் கொடுத்திருந்தாலும் அந்த சனி பகவான் உங்களை விட்டு விலகும் போது கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுத்தே தீரும். அது போக இன்றைய காலகட்டங்களில் உங்களுக்கு மற்ற கிரகங்களுடைய ஒரு சகாயம் சப்போர்ட் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்க வெளிச்சத்துக்கு வந்தே தீர்வீங்க. நீங்க இருட்டுல இருந்த வாழ்க்கை இருட்டுல வந்து பார்க்க போனா உங்களுக்கு கட்டி போட்டு அந்த பிரச்சனைகளை கொடுத்திருந்தாலுமே இந்த காலகட்டத்துல அந்த கட்டை அவிழ்த்துட்டு அந்த இருட்டுல இருந்து வெளியில வந்து நீங்க வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளாகப்பட்டது உங்களுக்கு உருவாகியே தீரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புதன் பகவான், அந்த புதன் பகவான் ராகுவோடு இணைஞ்சிருக்கிறாங்க. அந்த புதன் பகவான் நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறாங்க. அப்ப அந்த புதன் பகவானுக்கு ஒரு நட்பு கிரகம்னா ராகு பகவான் தான். அப்ப அந்த புதனும் ராகுவும் இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு 3ஆம் இடத்து அதிபதி, உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி, உங்களுடைய வெற்றி ஸ்தானாதிபதி உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருந்து பாக்கிய ஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளி தரப்போறாரு.
அப்போ வந்து கடகராசியில பிறந்தவங்க எதற்கும் எக்காரணத்தை கொண்டும் பயப்பட வேண்டியதில்லை, தயக்கம் தேவையில்லை, எந்த விதமான தயக்கமும் தேவையில்லை. நீங்க நினைச்சதை நினைச்சபடியாக சாதிச்சு சம்பாரிச்சு நீங்க வாழ்வதற்குண்டான வழி பிறக்க போகிறது. இதைத்தான் கண்டிப்பாக இந்த கிரகங்களுடைய அமைப்பை வச்சு நான் சொல்லியிருக்கிறேன். அதே சமயத்துல உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதான்னு பாருங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது அஷ்டம சனி நடந்தாலும் ஏழரை சனி நடந்தாலும் அதுல வந்து ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, நல்ல பிசினஸ் பண்ணாங்க, பெரிய லெவல்ல வந்தாங்க, பல கோடிகளை சம்பாரிச்சாங்க, வாழ்க்கையில் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது கஷ்டம், பிரச்சனை, வேதனை இது மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதற்கு காரணமாகப்பட்டது அவங்களுடைய ஜாதகத்தில், ஜென்ம ஜாதகத்தில், விதி ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் தான். அப்போ உங்களுடைய ஜாதகத்திலுமே உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே சமயத்துல இந்த கடகராசிக்காரங்களாகப்பட்டது இந்த மாதத்துல உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதி நல்லா இருக்கிறாங்க, பஞ்சமாதிபதி நல்லா இருக்கிறாங்க, 9ஆம் இடத்து அதிபதி நல்லா இருக்கிறாங்க. ஒன்றும் கவலையப்பட வேண்டாம், நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.